ஒரு டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம்.
வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். கஷ்டப்பட்டு உழைத்தால் முன்னேறிடலாம், வேர்வை சிந்து உழைத்தால் காசு பணம் நிறைய வீட்டில் தங்கும். அப்ப நீங்களாம் என்ன வந்து வேர்வை சிந்தாமலையும் சும்மா ஆஃபீஸ் ரூம்ல படுத்து தூங்கிட்டா வரீங்க? நீங்க கஷ்டப்பட்டு உழைக்கல, ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்பட்டுதா? கண்டிப்பா கிடையாது. ஒரு சிலருக்கு ஏற்பட்டிருக்கலாம், ஒரு சிலருக்கு ஏற்படாம கூட இருந்திருக்கலாம். என்னுடைய லைஃப்ல இந்த பத்து ஹேபிட்டை கொண்டு வரும் பொழுது ஹெல்த் இம்ப்ரூவ் ஆச்சு. எனக்கு ஃபினான்ஷியல் ரீதியாக நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது தெரிஞ்சு, அதுக்கப்புறம் மைண்ட் காம் அப்படின்றது எனக்கு கிடைச்சிது. இதெல்லாம் ஒரு மனுஷனுக்கு கிடைச்சா என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா பெரிய மில்லினராக மாற முடியும். அதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது நிறைய இருக்கு. நீங்க போய் அங்க பணம் போடுங்க, இங்கே பணம் போடுங்க, உங்க வாழ்க்கை மாறும். அதை சொல்ல நான் இங்க வரவே கிடையாது. முதல்ல எனக்குள்ள இருக்கிற விஷயத்த நான் மாற்றணும், எனக்குள்ள இருக்கக்கூடிய சிந்தனைகளை மாற்றணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணதுக்கு அப்புறமேட்டு தான் என்னுடைய லைஃப் மாறுனுச்சு. ஸோ அறுபத்தி ஏழு சதவீத மில்லினரும் ட்ரில்லினரும் என்ன செய்வாங்கன்னா, அவங்க லைஃப்ல என்ஜாய்மெண்ட் அப்படின்றது ஒரு மணி நேரம் தான். அந்த ஃப்ரீ டைம்ல அந்த அவங்க அதுதான் என்டர்டைன்மெண்ட்டுக்காக ஒதுக்குவாங்க. அந்த என்டர்டைன்மெண்ட் அப்படின்னா என்னன்னா, அவங்களுடைய ஹெல்த்தை பார்த்துப்பாங்க. ஒரு மணி நேரம் ஜிம் ஒர்க் அவுட் பண்றதா இருக்கட்டும் சரி, இல்லை அவங்க பிஸ்னஸை பத்தி தெரிஞ்சுக்கிறதா இருக்கட்டும் சரி, இதெல்லாம் பண்ணுவாங்க. நம்ம போட்டு குழப்பிட்டு கிடக்கணும். அதாவது வந்துட்டு என்டர்டைன்மெண்ட்னா நம்ம வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்றது, என் ஃபேமிலி கூட வந்துட்டு செலவு பண்றது, நம்ம வந்துட்டு கிரிக்கெட் விளையாடுறது, இல்லை நான் ஏதாவது வெளியில போய் ப்ளே பண்றது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அதெல்லாம் கிடையாது. நீங்க ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்றது அப்படின்னு ரெஸ்பான்சிபிலிட்டி. பணக்காரங்களாம் பாருங்க, அந்தந்த டைம்ல அவங்க ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, அவுட்டிங் போவாங்க, எங்கேயோ ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த டைம்ல செல்லை சுவிச் ஆஃப் பண்ணி தூக்கி போட்டுருவாங்க. அதுவும் ஆஃபீஸ் நம்பர் செல்லை சுவிச் ஆஃப் பண்ணி தூக்கி போட்டுருவாங்க. நம்ம வந்துட்டு ஸ்க்ரோல் டவுன் பண்றது ஒரு என்டர்டைன்மெண்ட் நினைச்சிட்டு இருக்கோம். அது என்டர்டைன்மெண்ட் கிடையாது. அது உங்களுடைய நேரங்களை வீணடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். முதல் விஷயம் என்னன்னா, ஸோ என்டர்டைன்மெண்ட் அப்படின்றதே நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதை முதல்ல ஸ்டாப் பண்ணணும். நான் அதை தான் பண்ணேன். ஸோ ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்றது எல்லாமே என்டர்டைன்மெண்ட்னு நினைச்சேன். ஸோ அது என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, நான் பண்ணி தான் ஆகணும். என் குடும்பத்துக்கு கூட டைம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். கார் எடுத்துட்டு வெளியில போவோம், கோயிலுக்கு போவோம், இந்த மாதிரி நிறைய இடங்களுக்கு நாங்கள் போவோம். இது எல்லாமே எங்களோட லைஃப்ல நாங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ அதனால தான் என்னால் வந்துட்டு மைண்ட் காமாக இருக்க முடிஞ்சது. இதுக்கு முன்னாடிலாம் ஐயோ வேலைக்கு போகணும், ஐயோ வந்துட்டு இங்கே பார்க்கணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும் அப்படின்ற மாதிரி யோசனை இருக்கும். அது எல்லாமே நம்ம வந்துட்டு நம்மளே அடிக்ட் ஆக்கக்கூடிய ஒரு விஷயம். வேலைக்கு போகிறதே கிடையாது, கேம் விளையாடுறது ஃப்ரீ டைம்ல சொல்கிறேன் நான், கேம் விளையாடுறது இதெல்லாம் பண்ணுறாங்கன்னா சரி ஓகே. முதல் விஷயம் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். அப்போ இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு விஷயத்த பில்ட் பண்ணணும். இந்த ஃப்ரீ டைம்ல எப்படி வந்துட்டு பெரிய பெரிய ஆளுங்க, பணக்காரங்க, கோடீஸ்வரங்க எல்லாருமே வந்துட்டு அவங்களுடைய பிஸ்னஸ்க்கு தகுந்த மாதிரி பில்ட் பண்ண ஆரம்பிச்சாங்களோ, நீங்களும் அதே தான் பண்ணணும். ஸோ என்ன செய்யலாம்னா, ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய வேலை சம்பந்தமா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். நீங்க இல்லைன்னா நீங்க என்ன அடுத்த கட்டத்துக்கு போக போறீங்க அப்படின்றத பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
இது எல்லாமே உங்களை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கூட்டிக்கிட்டு போய்கிட்டே இருக்குங்க. ஸோ இது இரண்டாவது விஷயம். நம்ம ஃப்ரீ டைம்ல நம்ம என்ன பண்ண போறோம், என்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு விஷயத்தை உருவாக்கணும். அது மற்றவங்க உருவாக்கின விஷயத்துல டைமை ஸ்பெண்ட் பண்றது கிடையாது. ஒரு கேமோ ரீல்ஸோ இதில் டைம் ஸ்பெண்ட் பண்றது கிடையாது. நீங்க அடுத்தது என்ன பண்ணலாம், உங்களோட லைஃப் எப்படி போயிட்டு இருக்கு, இதுல நம்ம இன்னும் என்ன விஷயங்களை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சிந்திக்கிறது அப்படின்றத இரண்டாவது விஷயம். அப்போ மூன்றாவது விஷயம் அப்படின்றது நம்முடைய செலவுகளை கணக்கீடு செய்வது. நம்ம செலவு எவ்வளவு பண்றோம், எதுக்காக அந்த செலவை நான் கணக்கீடு பண்ணணும், நான் எழுதி வைக்கணும். நீங்க ஆப்ல இதெல்லாம் நோட் பண்ணீங்க, ஏன்னா அதுல ஏழு நாள் அப்ளிகேஷன் தான் வருது. நீங்க வந்துட்டு ஒரு நோட் எடுத்து எழுதுங்க. நீங்க செலவை எழுதுனீங்கனாலே ஒரு நாள் எழுதும்போது உங்களுக்கு போர் அடிக்கும், ரெண்டு நாள் எழுதும்போது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், மூணாவது நாள் எழுதும்போது ஐயோ இதுக்கு டீ கடையில இவ்வளோ நம்ம செலவு பண்றோமா, எப்படி இவ்வளோ செலவு பண்றோம் அப்படின்ற ஒரு யோசனை உங்களுக்குள்ள வரும். அந்த மைண்டு சப்கான்சியஸ் மைண்ட் என்ன செய்யுமா, ஏ இதெல்லாம் தேவையில்லாத செலவுடா, இதெல்லாம் எதுக்குடா பண்ற அப்படின்ற மாதிரி. அதனாலதான் நம்ம எப்பயாவது வரக்கூடிய ஃபேமிலி ஃபங்க்ஷன் அப்படின்ற டைம்ல ஏதாவது ஒரு செய்யணும் அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது யோசிக்கிறோம், ஐயோ இது வேற செய்யணுமா அப்படின்ற அது ஒரு கமிட்மெண்டே இல்லாம நம்ம பார்க்க ஆரம்பிச்சோம். ஸோ இதெல்லாம் நம்ம வந்துட்டு அப்ப கணக்கு போடுவோம், நம்ம எழுதுவோம். அதாவது இந்த ஃபேமிலிக்கு இவங்களுக்கு இந்த செலவு, துணிக்கு இந்த செலவு அப்படின்னு எழுத கூட நம்ம மைண்ட்ல அது பதிஞ்சிரும். ஸோ இதெல்லாம் தேவையில்லாது எதுக்காக அப்படின்ற மாதிரி, நமக்கு பண்ணலையே மற்றவங்களுக்கு தான் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி. ஸோ செலவுகளை கணக்கிட்டாலே கண்டிப்பாக நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம எந்த இடத்துல தேவையில்லாத செலவு பண்றோன்றது தெரிஞ்சிடும். அதே போல இப்போ டீ கடையில ஒரு ஒருத்தர் காலையில ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டாரு, சாயந்தரம் வீட்டுக்கு வரும்போது இன்னைக்கு நீங்க எவ்வளவு செலவு பண்ணீங்கன்னு கேட்டு பாருங்களேன். ஓ அதுவா டீ கடையில் அங்கே இங்கே அங்கே அதெல்லாம் தெரியாது அவங்களுக்கு. அங்கேயே அந்த மைண்ட் தாட் இருக்காது. ஏன்னா அங்கே போகும்போது அவங்க ஃபுல்லாக டீ குடிச்சுக்கிட்டோ இல்லை வந்து ஏதாவது புகைப்பிடிச்சிக்கிட்டோ அவங்க ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த ஃப்ரீ டைம் சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரீ டைமை இதில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க, கேம் விளையாண்டுட்டு இருப்பாங்க. அப்போ நிறைய விஷயங்களை தவிர்க்கிறோம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். கேம் விளையாடுறவங்களோ இல்லை ரீல்ஸ் பார்க்குறவங்களோ ஏதாவது ஒன்று பார்க்குறாங்க. ஃப்ரீ டைம்ல நம்ம ஒரு தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அதை நீங்கள் முதல்ல பண்ணுங்க. மூன்றாவது விஷயம், என்னைக்காவது நம்ம நன்றி சொல்லியிருக்கோமா? யாருக்காவது நன்றி சொல்கிறோம், உதவி செஞ்சால் நன்றி சொல்கிறோம். இப்போ என்கிட்ட வந்துட்டு லேப்டாப் இருக்குது, என்கிட்ட வந்துட்டு மூணு வேளை சாப்பிட்றதுக்கு வந்துட்டு சாப்பாடு இருக்குது, என்கிட்ட டிவி இருக்குது, மிக்சி இருக்குது, கிரைண்டர் இருக்குது, பைக் இருக்குது, காரு இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்கும் நான் என்னைக்காவது நன்றி சொல்லியிருக்கேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. முதல்ல அந்த நன்றி சொல்கிற ஹேபிட்டை கொண்டு வாங்க. அப்போதான் அடுத்தவங்க வேற ஏதாவது வாங்கிட்டாங்க, அவன் ஐஃபோன் வாங்கிட்டான் நான் வாங்கலை, என்னுடைய ஆஃபீஸில் எனக்கு கீழே வேலை செய்வான் அவன்லாம் வந்துட்டு கார் வச்சிருக்கான் நான் வச்சுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் உங்களுக்கு வராது. முதல்ல நமக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள், நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பிளெஸிங்க்கு நம்ம நன்றி சொன்னாதான் நம்ம பிளஸ்டா ஃபீல் பண்ணுவோம். ஓகே ஓகே என்கிட்ட இது இருக்குப்பா, ஓகே என்கிட்ட இருக்கு, அவன்கிட்ட கார் இருக்குன்னா என்கிட்ட பைக் இருக்கு, ஓகே என்கிட்ட இதாவது இருக்குல்ல அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி நம்ம thank பண்ண ஆரம்பிச்சோம்னா நமக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ட் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகும். நான் அப்படிதான் பண்ணுவேன். என்கிட்ட கார் இருக்கு, okay I'm thanks thanks to car அப்படின்ற மாதிரி, கடவுள் எனக்கு கார் கொடுத்துருக்காரு, இன்னைக்கு நான் நல்லபடியாக வந்துட்டு ஆஃபீஸ் போயிட்டு வீட்டுக்கு வந்திருக்கிறேன், ஸோ எனக்கு வந்துட்டு இந்த ஜேர்னி டைம்ல எந்த பிரச்சனையும் கடவுள் என்னை பாதுகாத்தார், அந்த மாதிரி வந்து நான் நன்றி செலுத்து. ஸோ இந்த நன்றி அப்படின்றது நம்மளாம் நினச்சிட்டு இருக்கோம், ஒரு செட் ஆஃப் மக்கள் தான் இதுக்கெல்லாம் சொல்லுவாங்க, நம்மளாம் சொல்லக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கோம். அது ஒரு நல்ல பழக்கம். நீங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருட்களுக்கு நன்றி சொல்லுங்க.
அண்டு நாலாவது அப்படின்றது என்ன தெரியுங்களா? நம்ம இந்த தான் பெரிய தப்பு பண்றோம். உங்களுக்கு நடந்த கெட்ட விஷயங்களை மட்டுமே யோசிச்சுட்டு இருப்பீங்க. நானும் அதான் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு ஏதாவது கெட்டது நடந்துச்சுன்னா அதை பத்தி யோசிச்சு ஆஃபீஸ்ல திட்டாங்க அப்படின்னா அதையே யோசிச்சுட்டு இருப்பேன். ஆனா அதுக்கு முன்னாடி மாசம் என்னை நல்லா புகழ்ந்திருப்பாங்க, என்னை தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பாங்க, அதெல்லாம் நான் யோசிக்க மாட்டேன். அவன் எப்படி என்னை திட்டலாம், அன்னைக்கு அது மாதிரி பெஸ்ட், இன்னைக்கு இந்த மாதிரி திட்டுறானே அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி தான் யோசிப்பேன். ஸோ முதல்ல நம்ம என்ன வெற்றி பெற்றோம் அதுக்கு நன்றி சொல்லணும். ஓகே, எனக்கு ஆஃபீஸில் போன தடவை என்னை கூப்பிட்டு இப்படி பாராட்டினாங்க, அப்பா சந்தோஷமா இருக்கு, அது ஓகே. இந்த தடவை ஏன் பண்ணிட்டாங்க, ஏதாவது ஒன்று தப்பு பண்ணிட்டா பண்ணிட்டாங்க, சரி ஓகே இனி இதை பண்ணக்கூடாது. அந்த மாதிரி நமக்கு நம்மளுடைய தோல்வியை மட்டுமே நம்ம மைண்ட்ல வச்சுக்கிட்டே இருக்கிறோம். அதனாலதான் நம்மளுடைய தாட் அப்படின்றது தப்பாவே போகுது. ஒருத்தர் தப்பாவே ஜட்ஜ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த தோல்வியெல்லாம் ஓரம் கட்டிடுங்க. என்ன உங்களுக்கு வெற்றி நடந்து வெற்றியை ரெகக்னேஷன் பண்ணாதான் உங்களாலையும் சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள வரும். ஸோ இது எல்லாமே நம்மளை ஒரு இடத்துல செட்டப்பாக வந்துட்டு பயங்கரமாக நம்மளை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணும். ஸோ தயவு செஞ்சு உங்களுக்கு என்ன வந்துட்டு வெற்றி நடந்திருக்கோ அந்த வெற்றியை ரீமைண்ட் பண்ணுங்க, எழுதுங்க. இதெல்லாம் நீங்கள் எழுதலாம். நீங்கள் வந்துட்டு இதெல்லாம் தாராளமாக எழுதலாம். எப்படி கணக்கு எழுதுறீங்க அதே போல வந்துட்டு எனக்கு இந்த வெற்றி நடந்திருக்குல்ல, எனக்கு இந்த வெற்றி நடந்திருக்கும்ல அப்படின்ற மாதிரி நீங்கள் அதை எழுதலாம். அதை எழுதினாலே கண்டிப்பாக உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வெற்றி அப்படின்றது உங்களை தேடி வரும். ஐந்தாவது விஷயம், முதல்ல பயப்படுறத ஸ்டாப் பண்ணுங்க. பயம் அப்படின்றது எப்பவுமே நமக்கு இருக்கக்கூடிய விஷயம்தான். அதை ஏன் ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பயம் அப்படின்றது வேற, ஓவர் திங்கிங் அப்படின்றது வேற. இந்த ஓவர் திங்கிங் தான் நமக்கு ஒரு பயத்தை கொடுக்குது. பயம் அப்படின்றது, அச்சோ இன்னைக்கு நான் வண்டியில போறேன், வண்டியில பிரேக் பிடிக்காம போயிடுச்சுன்னா பிரேக் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன், ஃபியூல் இல்லாமல் போச்சுன்னா ஃபியூல் இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன். ஸோ இதுதான் என்னுடைய பயம் அப்படின்றது. ஆனா ஓவர் திங்கிங்கோட சேர்ந்து வரக்கூடிய பயம் அப்படின்றது, பிரேக் இப்போ பிடிக்குது, ஒருவேளை நான் வேகமா போகும்போது இந்த லாரியை கிராஸ் பண்ணும்போது பிரேக் பிடிக்கலைன்னா, ஃபியூல் இருக்கு, ஒருவேளை ஃபியூல் டேங்க் ஓட்டையிட்டு எல்லாம் கீழே ஊத்திருச்சுன்னா பழைய படத்துல வர்ற மாதிரி. ஸோ இதுதான் ஓவர் திங்கிங் அப்படின்றது. முதல்ல இந்த பயம், ஓவர் திங்கிங் இது கலந்து ரெண்டையும் வந்து நிறுத்திக்கோங்க. ஸோ பயம் அப்படின்றது தேவையான ஒன்று தான். ஓவர் திங்கிங், நம்ம இன்னைக்கு வேற காசு கட்டல, நாளைக்கு பத்து பேரை கூட்டு வந்து பிரச்சனை பண்ணிட்டானா, ப்ராக்டிக்கல் என்ன யோசிச்சு பாருங்களேன். ப்ராக்டிக்கலாக சட்டப்படி இதை பண்ணவே கூடாது. ஆமா பண்றாங்க, அப்போ இதை நம்ம சட்டப்படி கொண்டு போனால் கண்டிப்பாக நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தான் சொல்றேன், ஓவர் திங்கிங் பண்ணாதீங்க. ஓவர் திங்கிங் எப்பவுமே நம்மளை வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவு பாதைக்குள்ள கொண்டு போயிடும். ஆறாவது விஷயம். ஸோ இந்த ஆறாவது விஷயம் அப்படின்றது என்னன்னா, மொபைல் பார்க்குற பழக்கத்தை நிறுத்துங்க. அதுலேயும் குறிப்பாக சின்னதாக எனக்கு டைம் கிடைக்குது, எனக்கு வந்துட்டு பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, அதனால நான் மொபைல் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி. இந்த மொபைல் பார்க்குற பழக்கம் அப்படின்றது உங்களுக்கு எதனால் அந்த ஸ்ட்ரெஸ் வந்ததையே மறக்கடிச்சிடும், அது உண்மைதான். அதை சமாளிக்கிறதுக்கான வந்து சொல்யூஷனை கொடுக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அதே அந்த சமாளிக்கிறதுக்கான சொல்யூஷனை கொடுக்காது. அப்போ எனக்கு அது எதுக்கு? இப்போ நான் வந்துட்டு ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டே இருக்கிறேன். இப்போ என்ன பண்ணா ஒரு செகண்டுக்கு மேலே வந்துட்டு இப்போ டான்ஸ் ஆடுற வீடியோ, இப்போ சண்டை போடுற வீடியோ, அடுத்து வந்துட்டு சோகமாக அலற வீடியோ, அடுத்து சாமி வீடியோ, அடுத்து வந்துட்டு கொஞ்சம் கிளாமராக இருக்கிற வீடியோ, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் விஷயங்களை எனக்கு சர்டன் பீரியட்ல ஷார்ட் டைம்ல டக்கு டக்கு டக்குன்னு கொடுத்துக்கிட்டே இருக்கும். என் டோபமைன் சுரந்துக்கிட்டே இருக்கும். வா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், வா ஃபன்னி, வா சேம, அந்த டப்பிங் டப்பா, அந்த வாய்ஸ் வந்துட்டு அந்த ஒரு மாதிரி காமெடி பண்ணுற மாதிரி வாய்ஸ் வரும். அதில் ஓ சூப்பராக இருக்கு, செம்மையாக இருக்கு, செம்மையாக இருக்கு, அப்படிதான் போகும். இப்போ உங்களை ஒரு பாஸ் திட்டிருக்கிறாரு, இல்லை ஏதாவது ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, ஏன் அதை தப்பு பண்ண அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காரு. இப்போ நீங்க இந்த இடத்துல இதை நீங்க டைவர்ட் பண்ணி இருக்கும்பொழுது அதை எப்படி சரி பண்றதுக்கான சிந்தனை உங்களுக்குள்ள வராது. மறுபடியும் வந்தாருன்னா வச்சுக்க பாஸ் பார்ப்பாரு, என்னப்பா ஆச்சு, என்னப்பா அது ஏதாவது யோசிச்சு என்ன ஆச்சு அப்படின்னு. ஆ சார் இல்லை சார், சார் இனிமேல் தப்பு பண்ண மாட்டேன் சார். அது நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க. அதுக்கான சொல்யூஷன் உங்களால கொடுக்க முடியாது. ஏன்னா அந்த சொல்யூஷன் கொடுக்குற நேரத்தை தான் என்ன பண்ணிட்டீங்கன்னா இங்கே செலவு பண்ணிட்டீங்க. இப்போ நீங்க ஸ்ட்ரெஸ்டாக இருக்கிறீங்கன்னா நீங்க காமா ஒரு இடத்துல எதுக்கு அமைதியாக உட்கார சொல்றாங்கன்னா அது ஏன் வந்து எதுக்கு வந்ததுன்றது உங்க பிரெயின் வந்துட்டு ஆராய்ச்சி பண்ணும். பிரெயின் அதை யோசிச்சு யோசிச்சு ஓகே இதனால தான் வந்துச்சு, இதெல்லாம் வந்துச்சு, இதுக்கு சொல்யூஷன் இதுதான், இதுக்கு சொல்யூஷன் இதுதான் அப்படின்ற ஒரு விஷயத்த உங்களுக்கு கொடுக்கும். நம்ம என்ன பண்ணோம்னா அந்த டைமை இங்கே செலவு பண்ணுறதுனால அந்த சொல்யூஷனை உங்களால் கண்டுபிடிக்க முடியாம போயிடும். இது எதுக்கு வேணா இருக்கலாம், ஆஃபீஸ் பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, எதுக்கு வேணா இருக்கலாம். உங்களுடைய மைண்டை டைவர்ட் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. அது இந்த சோஷியல் மீடியாவில் டைவர்ட் பண்ணாதீங்க. அப்புறம் நீயும் சோஷியல் மீடியாவில் தானே போடுற அப்படின்னு சொல்லலாம். ஸோ செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கும் ஒரு நாலேஜை தெரிஞ்சுக்கிறதுக்கும் நீங்கள் தாராளமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நல்லா சொல்லுங்க, நீங்கள் ஷார்ட் வீடியோ பார்க்கும்பொழுது நீங்கள் இந்த செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் இந்த நாலேஜ் வீடியோ தான் பார்க்குறீங்களா? ஏழாவது விஷயம், புது புது விஷயங்களை நம்ம கற்றுக்கிட்டே இருக்கோம். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த மாதிரி வந்துட்டு சாப்பிட்ட சாப்பிட வாங்க அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்றது, இங்கிலீஷ்ல எப்படி சொல்றது, தெலுங்குல எப்படி சொல்றது, மலையாளத்தில் எப்படி சொல்றது, இந்த மாதிரி புது புது விஷயங்களை கற்றுக்கோங்க. உங்களுடைய பிஸ்னஸ்ல ரிலேட்டடாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. நீங்க இப்போ ஒரு வந்துட்டு ஏதாவது ஒரு பிஸ்னஸ்ல இருக்கிறீங்கன்னா, இப்போ ஏதாவது ஒரு மளிகை கடையில கூட இருக்கீங்கன்னா, இந்த மளிகை கடை எப்படி ஒர்க் ஆகுது, இது எப்படி வந்து சம்பாதிக்கிறாங்க, இதுல என்னென்ன லாபங்கள் கிடைக்குது, அந்த மாதிரி நுணுக்கங்களை கத்துக்கோங்க. ஒரு பைக் ஒர்க் ஷாப்ல வேலை செய்றீங்கன்னா அதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத கத்துக்கோங்க. கத்துக்கிறதுல எப்பவுமே உங்களுடைய நேரத்தை செலவு செஞ்சீங்கன்னா அது என்னைக்கா இருந்தாலும் உங்களை ஒரு லெவலுக்கு தூக்கி வச்சிருங்க. ஸோ முதல்ல எங்க அப்பா அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாரு, பைக் மெக்கானிக்காக பைக் மெக்கானிக்காக ஒரு கடை வச்சு பொழைச்சிக்கலாம் பாரு. பைக் மெக்கானிக் ஒரு சர்வீஸ் கொண்டு போய் கொடுத்தாலே மூவாயிரம் நாலாயிரம்ன்றாங்க. ஸோ கார் மெக்கானிக் அதை விட பயங்கர அதிகம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதுல நம்ம செலவு பண்ணணும். நான் ஃப்ரீ டைம்லலாம் எனக்கு ஸ்கூல் லீவு, காலேஜ் லீவு இந்த மாதிரி டைம்லலாம் நான் என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி கற்றுக்கிறதுல தான் ஃபோக்கஸ் பண்ணேன் அதிகமாக. ஸோ அதில் எனக்கு பைக்கும் தெரியும், பைக் மெக்கானிக்கும் நான் பண்ணுவேன், நானே கழட்டி பண்ணிடுவேன். எலக்ட்ரிஷியன் வேலை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். வீட்டில் முக்கால்வாசி எலக்ட்ரிஷியன் வீடு வெக்கேட் பண்ணும்பொழுது நான் ஃபேன் மாற்றுறது, இல்லை ஏதாவது ஒரு மொபைல் ரிப்பேர் ஆச்சுன்னா டிஸ்பிளே மட்டும் வாங்கிட்டு வந்து மாற்றுறது, ஸோ வேற ஏதாவது லேப்டாப் ரிப்பேர் ஆச்சுன்னா நானே கழட்டி பார்க்கறது, டிவி ரிப்பேர் நானே கழட்டி பார்க்கறது, மதர் போர்டை வாங்கிட்டு வந்து நானே போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது என்னுடைய வீட்டில் நானே பண்ணிக்கிறேன். யாருமே இல்லைன்னா கூட எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கு. நான் எங்கேயாவது வேலைக்கு போயிட்டு வரேன், ஏதாவது பெட்ரோல் நின்று போச்சுன்னா கூட யாரையும் நான் கூட்டு பண்றேன், நான் பாட்டுக்கு வண்டியை தள்ளிட்டு நேராக பெட்ரோல் பங்கு போயிடுவேன். எனக்கு அது பிடிக்கும். இந்த நேரத்தில் நான் நிறைய விஷயங்கள் யோசிப்பேன். என்னுடைய ஒய்ஃப் அவங்களுக்கு கால் பண்ணிட்டு அவங்கள்ட்ட நான் பேசிட்டு இருப்பேன். ஸோ என்ன நடக்குது, நம்ம ஃபேமிலி எப்படி போயிட்டு இருக்குது, என்ன மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி கிரிஞ்சா பேசாம, ஏய் இது என்னாச்சு அது என்னாச்சு அப்படின்னு ஜாலியாக பேச அதுல நான் புரிஞ்சுப்பேன். ஸோ அதனால அவங்களுடைய நேரங்களை அதிகமாக கத்துக்கிற விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணுங்க. எட்டாவது விஷயம், நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. நான் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லலை, இன்வெஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லலை, பண்ணுங்கன்னு சொல்லலை. நிறைய இந்த இன்வெஸ்ட்மெண்ட்னா என்ன, எப்படி அது ஒர்க் ஆகிக்கிட்டு இருக்கு, அதை எப்படி கட்டமைக்கிறாங்க அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அதிகமாக நம்ம லைஃப்ல பங்கு எடுத்துக்கிறது அப்படின்றது ஹெல்த்து, அடுத்தது ஃபினான்ஷியல், அடுத்தது நம்மளுடைய calmness, so mind peaceness. So இது எல்லாமே நம்மளுடைய லைஃப்ல தேவையான ஒரு விஷயம். இது இருந்துட்டாலே நம்ம அடுத்த கட்டத்துக்கு போயிடுவோம். ஸோ அதனால அதிகமாக நீங்கள் இதை ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதாவது வந்துட்டு நீங்கள் ஃப்ரீ டைம்ல இது போல நீங்கள் ஃபினான்ஷியல்னா என்ன, ட்ரேடிங்னா என்ன, ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்னா என்ன, இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. ஃபினான்ஷியல் ரீதியாக உங்களுக்கு நாலேஜ் இருந்ததுனாலே கண்டிப்பாக உங்களால் லைஃப்பை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். ஒன்பதாவது விஷயம், ஸோ வாழ்க்கையில் அடிஷ்னல் இன்கம் அப்படின்றது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த அடிஷ்னல் இன்கம்மை உங்களுடைய லைஃப்ல கொண்டு வாங்க. இப்போ ஒரே சம்பளத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காதீங்க. நாளைக்கு உங்களை வேலையை விட்டு போகணும்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தது என்ன செய்வோம் அதை பத்தி யோசிங்க. நம்ம அடுத்த ஒரு ஆறு மாசத்துக்கு யாருக்கிட்டையும் கடன் வாங்காம நம்மளுடைய தேவைகள் செலவுகள் எல்லாத்தையுமே பண்ணணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்றதுல அதிகமா ஃபோக்கஸ் பண்ணுங்க. நீங்க அதிகமா பார்ட் டைம்ல ஃபோக்கஸ் பண்ணீங்கனாலும் இந்த விஷயங்கள் அப்படின்றது வந்துடும். ஸோ பத்தாவது விஷயம் அப்படின்றது என்னன்னா, இது எல்லாத்தையுமே சரியா ஃபாலோ பண்ணணும். இது எல்லாத்தையுமே சரியா ஃபாலோ பண்ணணும். எந்த நேரத்துலையும் கிவ் அப் கொடுக்கவே கூடாது. தெளிவா இருக்கணும். ஸோ அவங்க அதை சொல்றாங்க, இவங்க இதை சொல்றாங்க, ஒரு ஆசைக்கு நம்ம அடிபணிஞ்சு போயிடவே கூடாது. இந்த வாழ்க்கை அப்படின்றது நம்ம ஆரோக்கியமா வாழ்றதுக்கும், நம்ம ஃபினான்ஷியல் ஃப்ரீடமா இருக்கிறதுக்கும், நம்ம காமா சந்தோஷமா இருக்கிறதுக்கும் தான் இந்த மூணு விஷயத்துக்குமானா இந்த ஒரு வாழ்க்கை அப்படின்றது. இந்த வாழ்க்கையை கரெக்டா நம்ம கட்டமைச்சிட்டோம், நம்ம ஹெல்த்ல நல்லா இருக்கிறோம், ஃபினான்ஷியலா நல்லா இருக்கிறோம், ஆட்டோமேட்டிக்கா நமக்கு காம்னஸ் வந்துடும். நம்ம இதெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னாலே நமக்கு நல்ல ஒரு டிசிப்ளின் அப்படின்றது தேவை. ஸோ லைஃப்ல ரெஸ்பான்சிபிலிட்டியோட இருங்க. இன்னைக்கு கடன் வாங்கிட்டேன், என்னால் கடனை கட்ட முடியல, என் வாழ்க்கை அவ்வளோதான், இதுக்கு மேலே என்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி உங்களே டிமோட்டிவேட் பண்ணிக்காதீங்க. இன்னைக்கு பல கோடி ரூபா கடன்ல இருந்த ஒரு நபர் தான் வந்துட்டு பேங்கே தேடி வந்து இந்த பல கோடி ஐநூறு கோடி ஆயிரம் கோடி கடன் கொடுக்குற அளவுக்கு வந்துட்டு தயாரா இருக்கு. ஸோ யாருன்னு சொல்ல விரும்பல, நீங்களே இன்டர்நெட்ல தேடி பாருங்க. இந்த விஷயத்தை தேடி பார்த்து கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணி விடுங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நிறைய விஷயங்கள் அப்படின்றது நம்மளோட லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணும்பொழுது நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கணுன்ற அவசியம் கிடையாது, வேர்வை சிந்தணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, இந்த மாதிரி வெயில்ல வேலை செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. கரெக்டாக நம்ம முயற்சி பண்ணா நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு வெற்றி நிச்சயம் தான். அதை தான் இந்த வீடியோவில் சொல்றேன். உங்களாலையும் சாதிக்க முடியும். என்னால் நான் சென்ட்ரிங் வேலை பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு ஸ்டார்டிங் டைம்லலாம் இந்த சென்னை வந்த புதுசு இதெல்லாம் ஸ்டார்டிங் டைம்ல இந்த வேலைலாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன் நான். ஸோ இதெல்லாம் பார்த்து அடுத்து படிப்படியாக என்ன நம்ம இவ்வளோ படிச்சுட்டு நம்ம இதுக்குள்ளே வந்துட்டு இருக்கோமே, நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்ற மாதிரி அடுத்த கட்டத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சு தான் இந்த இடத்துல வந்து நின்று பேங்க்ல வேலைக்கு போனேன். அதுக்கப்புறம் வந்து இதையே நம்ம வேஸ்ட்டாக விடணும். ஸோ பேங்க் விஷயத்தை மற்றவங்களுக்கு சொல்லலாமே, பேங்க்ல இந்தந்த விஷயங்கள் இருக்குது, ஆப்னா இப்படி இருக்குது, அந்த மாதிரி சொல்லலாம் அப்படின்ற மாதிரி இதுக்குள்ளே வந்தேன். எனக்கு ஒரு அனுபவம் ஏழு நாள் அப்ளிகேஷன் கிடைச்சது. அதை வச்சு ஒரு சேனல் ஆரம்பிச்சேன், அதான் நம்ம VD tamil. So அதில் நான் வீடியோ போட ஆரம்பித்தேன், அது க்ரோத் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா இம்ப்ரூவ்மெண்ட் நம்ம பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். வாழ்க்கையில நடக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் ஏழு நாள் என் வாழ்க்கையை முடிச்சிட்டான அப்படின்ற மாதிரி நான் ஓரமாக உட்காந்துருந்தேன்னா என்னால் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு மூணு நாலு யூடியூப் சேனல் வச்சுட்டு இருக்க முடியாது. ஸோ வாழ்க்கையில் நடக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு அந்த கெட்ட விஷயங்கள் வந்து எப்படி வெளியில் வர்றது அப்படின்றத யோசிங்க. நடந்துருச்சே நடந்துருச்சேன்னு யோசிக்காம, அதாவது வந்துட்டு விஜய் சேதுபதி சொல்ற மாதிரி முட்டை உடஞ்சிச்சேன்னு யோசிக்காம அதில் ஆம்லேட் போடலாமா ஆஃப் ஆயில் போடலாமா அப்படின்றத பற்றி யோசிங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்ல பயனுள்ள இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய எட்டு வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, E M I, NACH, E C S, E mandate, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.